அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆலங்குடி திட்டை குரு பகவான் கோவிலில் குரு பயிற்சி விழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி அப்படிங்கிறது நமக்கு காண கிடைக்காதது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஆலங்குடி குரு பகவானுடைய இந்த தீபாராதனை காட்சியை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். குரு பார்வை இருந்தால் கோடி நன்மை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, குருவினுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும், குருவினுடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த குரு பயிற்சி அன்னைக்கு ஆலங்குடி கோவிலில் ரொம்ப சிறப்பான பூஜைகளும் அதோடு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நடந்து முடிந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் குரு பகவானுடைய அருள் வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு குருவே போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான அடுத்த ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில்ல குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்குங்க. இந்த கோவில்ல ஆண்டுதோறும் குரு பயிற்சி விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த ஆண்டு, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடப்பாண்டு குரு பகவான் அப்படின்னு பா இந்த குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாம் தேதி மாலை ஐந்து பத்தொன்பது மணிக்கு மேஷராசியில இருந்து ரிஷபராசிக்கு இடம் பெயர்ந்திருக்காரு. இதையொட்டி குரு பகவானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டிருக்கு. இதுல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில நின்று சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம குரு பகவானுக்கு ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால், மஞ்சள், இளநீர் போன்ற திரவியங்களால அபிஷேகங்கள் செய்யப்பட்டிருக்கு. இந்த அபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இது கோடி புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. மேலும் இந்த விழாவை ஒட்டி இங்கு நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம்.
தஞ்சாவூர் அருகே திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோவில்ல தனி சன்னதியில அருள்பாலித்து வரக்கூடிய குரு பகவானுக்கு குரு பெயர்ச்சியை ஒட்டி ஐந்து பத்தொன்பது மணிக்கு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. குரு பகவானுக்கு சிறப்பு பூஜை, யாகங்கள் இவையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதுல குறிப்பிட்டு வரக்கூடிய ஆறாம் தேதி ஏக தின ரட்சார்ச்சனையும் ஏழு எட்டாம் தேதிகள்ல பரிகார ஹோமமும் நடைபெற இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிரக பெயர்ச்சிகள்ல நாம முக்கியமா பார்ப்போம். அந்த வகையில இந்த உலக புகழ் பிரசித்தி பெற்ற ஆலங்குடி குரு பகவான் கோவில்ல இந்த ஒன்றாம் தேதி இந்த விழா ரொம்ப சிறப்பா விமர்சையா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பஞ்சாங்கத்தின்படி ரிஷபராசி ரிஷபராசியில பெயர்ச்சி ஆனாரு இந்த குரு பகவான். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல நாம போய் வழிபட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வ- வழிபாடானது நம்மளுடைய வாழ்க்கையில மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில குரு பயிற்சி விழாவை முன்னிட்டு குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு இடம் பெயர்ந்தாரு. அப்போது மகா தீபாராதனைகளும் காட்டப்பட்டது. பரிகார ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. பக்தர்கள் நீண்ட வரிசையில காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக கம்புகளால ஆன தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது. இங்கு நிறைய பாதுகாப்பு பாதுகாப்புகளும் மக்களுக்காக செய்யப்பட்டிருந்தது அப்படின்னே சொல்லலாம். நீங்க குரு பகவான் கோவிலுக்கு, இந்த ஆலங்குடி கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாம குருவே போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பா அவருடைய அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பரிகார கோவில்கள் அப்படின்னு சொல்லும் போதே முதல்ல நமக்கு ஞாபகம் வரதே இந்த ஆலங்குடி கோவில் தான். இந்த ஆலங்குடி தலம் அப்படின்னு பார்க்கும்போது குரு பயிற்சிக்கு மட்டும் அல்லாம மற்ற நாட்களிலும் ஏராளமான மக்கள் இங்கு வந்து வழிபட்டுட்டு போறதை நம்மளால பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம குரு பகவான் பரிகார கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகன் கோவில், அறுபடை வீடுகள்ல ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோவில் குரு பகவான் பரிகார தலங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லுது குறிப்பிடத்தக்கது. ஆலங்குடிக்கு நிகரான குருத்தலமாகவும் இந்த திருச்செந்தூர் விளங்குது. இது மட்டும் இல்லாம குரு பகவான் பரிகார கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது திட்டை திருத்தலம் நாம பார்த்தது. இந்த கோவில்ல தனி சன்னதி இருக்கு மற்றும் குரு பகவானுக்கான பரிகார தலங்கள்ல திட்டை கோவிலும் மிக சிறப்பானது. இதே போல பரிகார கோவில்கள்ல ஓமாம்புலியூர் துயர்தீர்த்த நாதர் கோவிலும் ஒன்று இருக்குங்க. சிதம்பரத்துல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ஓமாம்புலியூர் துயர்தீர்த்த நாதர் கோவில் தட்சிணாமூர்த்தியாக உமையாளுக்கு பிரணவ மந்திரத்தை விளக்கிய தலம் அப்படின்னு சொல்லப்படுது.
இதே போல் திருலோகி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோவிலும் குரு பரிகார தலம் கோவில்களில் ஒன்று. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருப்பனந்தாளியில இருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய வழியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. காளையின் மீது ஈசனும் அம்மையும் வீற்றிருக்கக்கூடிய இந்த கோவிலில் குரு பகவான் இறைவனை வழிபட்ட தலம் என்று சொல்கிறாங்க. குரு பரிகார கோவில்களில் மிகவும் முக்கியமான தலங்களில் இதுவும் ஒன்று. நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் ஏற்றம் பெற இந்த கோவில் உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் பரிகார கோவில்களில் மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில் ஒன்றும் சொல்கிறாங்கங்க. அதாவது மயிலாடுதுறையில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலான மயூரநாதர் கோவிலும் ஒன்று. குரு பகவான் வழிபாடு செய்த கோவிலாக இந்த கோவில் கூறப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக இருக்கும்போது பார்க்கும்போது குரு தோஷம் நீக்கக்கூடிய கோவிலாகவும் சொல்கிறாங்க. மேலும் இதே போல் திருத்துறைப்பூண்டி தேரு தேவூர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய தேவூர் என்ற கோவிலில் குரு பகவான் கோவிலில் மூலவருக்கு தேவ குருநாதன் என்று பெயர் உண்டு. இது குரு பகவான் வழிபட்ட தலங்களில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இதே போல் குரு பகவானுடைய கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழகத்திலேயே நிறைய கோவில்கள் இருக்குது. நாம் வாரம் ஒரு முறையாவது குரு பகவானுடைய வழிபாட்டை மேற்கொள்வது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம், மிதுனம், கும்பம், மீனம், துலாம், தனுசு, சிம்மம், கடகம் இந்த ராசிக்காரர்கள் நிச்சயமாக பரிகாரங்கள் செய்ய வேண்டும். அதாவது இந்த ராசிக்காரர்கள் குரு வழிபாடு செய்தாங்க அப்படின்னா நற்பலன்களை பெற முடியும் என்றும், மேலும் ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் இடத்திற்கு கூட சென்று வழிபட்டுட்டு வரலாங்க. அதன் பிறகு வியாழக்கிழமை திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு சென்று அஷ்டலிங்கங்களையும் வழிபாடு செய்யலாம். இது நற்பலன்களை கொடுக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த எட்டு ராசிக்காரர்களும் கூறிய அனைத்து வழிபாட்டு முறைகளும் செய்து குரு பகவானுடைய அருளை பெறுவதற்காக இப்படி அவரை வழிபாடு செய்யலாம் என்றும் சொல்லப்படுது. நீங்கள் இந்த எண் இந்த ராசிகளில் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் இந்த திருவாரூர் அப்படின்னு பார்க்கும்போது மட்டும் இல்லாமல் வேறு தேவார பாடல் பெற்ற நிறைய தலங்கள் இருக்குது. குறிப்பிட்ட தேவார பாடல் பெற்ற இருநூற்றி நாற்பத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு தலங்களில் காவிரிக்கு தென்கரையில் இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ஏழு தலங்களில் தொண்ணூற்றி எட்டாவது தலமாக விளங்குவது இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வலங்கைமான் வட்டத்தில் ஆலங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில். திருவாரூர் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற குரு பரிகார தலமாகிய இந்த ஆலங்குடி மூர்த்தி தலம் மூர்த்தி தலம் அப்புறம் தீர்த்தம் அப்படின்னு முப்பெரு முப்பெருமைகளும் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடல் கடைந்த போது உண்டான ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை ஆபத்துல இருந்து காத்ததால ஆப்த சகாயேஸ்வரர் என்றும் சொல்கிறாங்க. இந்த ஊர் ஆலங்குடி என்ற பெயரும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அசுரர்களால் தேவருக்கு நேர்ந்த இடுக்கண்களை களைத்து காத்தமையால் இந்த தல விநாயகருக்கு கலங்காமற் காத்த விநாயகர் என்ற பெயரும் உண்டு. அம்மையார் தவம் செய்து இறைவனை திருமணம் செய்து கொண்ட சிறப்பை கொண்டது இந்த தலம். அம்மை திருமணம் நடந்த இடத்திற்கு இன்று திருமண மங்கலம் என்று பெயரும் வழங்கப்படுது. இப்படி இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அந்த வகையில் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.